அடகு வைத்த நகையை மீட்கணும், பணம் சேரணும், வருமானம் அதிகரிக்கணும், புதியதாக நகைகள் எடுக்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து சீக்கிரமாக நீங்கள் வெளியே வரணும், அந்த பிரச்சனைகள் முடியணும் அப்படின்னா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். thaipoosam அன்று இந்த மூன்று தானியங்களை ஒன்றாக சேர்த்து பீரோவில் மறைத்து வையுங்கள். பணமும் நகையும் பல மடங்கு சேரும், கடன் தொல்லை நீங்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு இதை வைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடக்கும். இந்த thaipoosam அன்று இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் செய்யுங்க. தைப்பூசத்தை தவற விடாதுங்க. ஏன்னா இன்றைய தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை, குபேரருக்கு உரிய வியாழக்கிழமை, பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கு, thaipoosam. இப்படிப்பட்ட அதிசயமான நாளை தவற விடாமல் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் நடக்கும். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாயிடும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஒரே ஒரு முறை இந்த மூன்று தானியங்களை ஒன்றாக சேர்த்து பீரோவில் மறைச்சி வைங்க. கட்டாயம் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்லாமல் அடகு வைத்த நகைகளை நீங்கள் மீட்டெடுத்துருவீங்க, பணமும் சேர தொடங்கும், நகைகளும் வாங்க ஆரம்பிப்பீங்க. அந்த மூன்று தானியங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல் பொருள் பார்த்தீங்கன்னா பச்சரிசி. பச்சரிசியை முறையாக பயன்படுத்திங்கன்னா பெரிய அளவில் மாற்றம் வரும். நிறைய நல்ல நல்ல விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். அக்ஷதை போடுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளக்குகளுக்கு அடியில் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலந்து பச்சரிசியை வச்சு வழிபாடு செய்வோம். இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்களுக்கு நம்ம பச்சரிசி பயன்படுத்துவோம். மகாலட்சுமி நூற்றி எட்டு பொருட்களை வாசம் செய்கிறாங்க. அந்த நூற்றி எட்டு பொருட்களை முக்கியமான ஒரு பொருள் பச்சரிசி. நீங்கள் பச்சரிசி மகாலட்சுமிக்கு உரியது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினத்தில் இப்போ நம்ம இதை செய்ய போகிறோம். பௌர்ணமி அப்படின்றது சந்திர பகவானுக்கு உரியது. சந்திர பகவானுக்கு உரியது வெண்மை நிற பொருட்கள், அதுவும் பச்சரிசி. சந்திர பகவானுக்குரிய ஒரு பொருளும் இந்த பச்சரிசி. முடிந்த வரையும் வெண்மை நிற பொருட்களை இந்த பௌர்ணமி அன்று நம்ம பயன்படுத்துவோம். இந்த பச்சரிசியை நீங்கள் மகாலட்சுமியும் சரி சந்திர பகவானையும் சரி ஈர்த்து வைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். பௌர்ணமி அன்று பிரபஞ்சத்தில் நிறைய நேர்மறை ஆற்றல்கள் நிரம்பி இருக்கும். ஸோ அந்த நாட்களை நீங்கள் என்ன நேர்மறையாக, அதாவது பாசிட்டிவாக கேட்கணும், நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடாது. ஸோ எது கேட்டாலும் அது நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளில் thaipoosam முருகருக்கு உரிய ஒரு நாள், வியாழக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு, குரு பகவானுக்கு உரிய நாள், குபேரருக்கு உரிய நாள். இந்த நாளில் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அது கட்டாயம் நடக்கும். அவங்களுக்கு உரிய அந்தந்த கிரகங்களுக்கு உரிய நம்ம தானியத்தை வைக்கும் பொழுது அது இன்னும் பல மடங்கு நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ பௌர்ணமி அப்படின்றதுனால அதே மாதிரி மகாலட்சுமிக்கு வாசம் செய்யக்கூடிய அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருள், அந்த சந்திர பகவானுக்குரிய வெண்மை நிறத்தில் இருக்க முதல் பொருள் பச்சரிசி. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட போதும், ஒரு கைப்பிடி கூட தேவைப்படாது. ஸோ உங்ககிட்ட ஒரு கைப்பிடி அளவு இருக்குது, நிறைய இருக்குன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் மினிமம் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி போதும். அடுத்து இரண்டாவது பொருள். இரண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. குரு பகவானுக்கு உரிய அந்த கிரகங்களுக்கு உரிய ஒரு பொருளை தானியத்தை நம்ம பயன்படுத்துகிறோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ வியாழக்கிழமை அப்படின்னாலே குரு பகவானுக்கு உரியது. அந்த கிரகத்துக்கு உரிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா கொண்டைக்கடலை. இந்த கொண்டைக்கடலை அப்படின்றது கருப்பு வெள்ளை எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போதும். ஒரு கைப்பிடி அப்படின்றது ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருக்கின்ற பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி, ஏன்னா எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான், நம்ம சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். ஆல்ரெடி இருக்கதே நீங்கள் எடுத்து இதை பயன்படுத்தலாம். புதியதாக வாங்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. அதுவும் இல்லாமல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொண்டைக்கடலை போதுமானது. ஸோ நம்ம கிட்ட எவ்வளோ இருக்கோ அதற்கேற்ற மாதிரி அளவுகளை நீங்கள் கூடவோ இல்லை குறைக்கவோ செஞ்சுக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையில நம்ம குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை ஊற வச்சு மாலையாக கட்டி போடுவோம். ஏன்னா வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்குரிய அந்த தானியங்கள் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ரொம்ப அபரிவிதமான பலன்களுக்கு கிடைக்கும். நிறைய கோவில்களில் இந்த அக்னி ஓமம் தீயில வச்சுருப்பாங்க தனியாக. அதில் அந்தந்த கிரகத்துக்குரிய தானியங்களை வச்சுருப்பாங்க. அந்த நவ கிரகங்களுக்குரிய தானியங்கள்ன்ற மாதிரி அந்த தானியங்களை அந்த நெருப்பில் போட சொல்லுவாங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கர்ம வினைகள் குறையணும் அப்படின்றதுக்காக. கர்ம வினைகள் குறைஞ்சாதான் இந்த பிறவியில் நீங்கள் பட்டுட்டு இருக்க கஷ்டங்கள் கடன்கள்லேருந்து வெளியே வர முடியும். ஸோ அதனால் அந்தந்த கிரகத்துக்குரிய தானியங்கள் நீங்கள் எப்பொழுதுமே பயன்படுத்துங்க. அந்த மாதிரி கோவில்களுக்கு செல்லும் பொழுது தானியங்களை வாங்கி நெருப்புலையும் போட செய்யுங்க. அதுவும் உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து சீக்கிரமாக உங்களுக்கு அதில் வெளியே வரத்துக்கு ஒரு வழிகளை உருவாக்கி கொடுக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் குரு பகவானுடைய அருளும் அடுத்து சந்திர பகவானுடைய அருளும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த இரண்டு பொருட்களை நம்ம சேர்த்தாச்சு. ஸோ கிரகங்களோட சேர்க்கை, இப்போ ஜாதக கட்டத்தில் கிரகங்களுடைய சேர்க்கை சரியில்லைனாலும் சரி, நம்ம வீடுகளில் ஒரு சில சூழ்நிலைகளை உருவாக்கி வச்சுருப்போம். ஸோ அந்த சூழ்நிலைகள் காரணமாகவும் கிரகங்களோட சேர்க்கை இல்லா இல்லை ஜாதக கட்டத்தில் இல்லை அப்படின்னாலுமே நம்ம வந்து வீடை குப்பையாக வச்சுருக்கோம், ஸோ அழுக்குகள் அழுக்கு துணிகள் சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னாலுமே ஆட்டோமேட்டிக்காக ஜாதகத்துலேயே அந்த கிரக சேர்க்கை இல்லைனாலும் அதை நம்ம வீடுகளில் உருவாக்கிட்டோம். அதனால தான் வந்து நிறைய கடன் பிரச்சனைகள், சொல்ல முடியாத தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே வருது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடுகளை சுத்தமாக வைக்க சொல்கிறதும் அதனால தான் முன்னோர்கள் அந்த காலத்துலேருந்தே சொல்லி வச்சுருப்பாங்க, சுத்தமாக வைங்க சுத்தமாக வைக்கணும். ஏன்னா ஜாதக கட்டத்துலேயே அந்த கிரக சேர்க்கை இல்லைனாலுமே நம்ம வீடுகளில் இந்த மாதிரி உருவாக்கிடுறோம். அதனாலையுமே நம்ம நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்ருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எப்பொழுதுமே வீடுகளை சுத்தமாக வச்சுக்கோங்க. இது வந்து நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய டிப்ஸ். அடுத்து மூன்றாவது பொருள் துவரம் பருப்பு. செவ்வாய் பகவானுக்கு உரியது துவரம் பருப்பு. அதுவும் இல்லாமல் thaipoosam முருகனுக்கு உரியது, அதுவும் துவரம் பருப்பு. ஸோ இந்த மாதிரி பல நன்மைகள் தரக்கூடிய ஒரு தானியம் தான் இந்த துவரம் பருப்பு. ஒருவருடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய்கள், இந்த மாதிரியான கடன்கள்லேருந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதற்கு காரணம் செவ்வாய் பகவான் தான். ஸோ செவ்வாய்க்கு உரிய அந்த பகவானுக்கு உரிய ஒரு தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பும் நமக்கு ஒரு ட கைப்பிடி அளவு இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போதுமானது. அதையும் இதில் எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ இந்த மூன்று தானியம் நமக்கு தேவைப்படுது. இந்த துவரம் பருப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்துவோம். வெள்ளிக்கிழமையில துவரம் பருப்பு இல்லாத ஒரு சமையலே இருக்காது. மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் வீட்டில் அப்படின்னா அன்றைய சமையலில் நம்ம தனியாக சாம்பார் வைக்கலனா கூடமே எந்த ஒரு சமையல் பயன்படுத்தினாலும் அந்த சமையலில் நீங்கள் வந்து ஒரே ஒரு துவரம்பருப்பு இல்லை நாலஞ்சு துவரம்பருப்பாச்சும் அதில் ஆட் பண்ண சொல்லியிருப்பேன். ஏன்னா வெள்ளிக்கிழமையில கட்டாயம் மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பி இருக்கணும்னா துவரம்பருப்பு நம்ம சமையலில் சேர்த்துக்கணும், அதற்காக தான். ஸோ இந்த மூன்று தானியங்களை ஒரு சின்னதாக ஒரு மஞ்சள் துணி, அப்படி இல்லைன்னா பச்சை கலர் துணி, குபேரருக்கு உரியது. ஸோ உங்ககிட்ட எந்த கலர் இருக்கோ அந்த துணி எடுத்துக்கோங்க. அதில் இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நமக்கு தேவையானது. ஒரு கைப்பிடி இருக்குன்ற பட்சத்தில் ஒரு கைப்பிடி அளவும் எடுத்துக்கலாம். ஸோ இதை மூன்று பொருளையும் நீங்கள் மனதார வேண்டி அதுக்கப்புறம் அந்த துணியில் வைங்க. துவரம்பருப்பு வைக்கும் பொழுது முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வேண்டிக்கோங்க. அடுத்து கொண்டக்கடலை வைக்கும் பொழுது குரு பகவானை வேண்டிக்கோங்க. அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமாக ஒரு பொருள் தேவைன்னு சொல்லியிருக்கேன், பச்சரிசி. ஸோ இந்த பொருள் இதை வைக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கோங்க. ஸோ இவங்க எல்லாரையும் வேண்டி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளில் சொல்லி அதுக்கப்புறம் அந்த துணியில் ஒரு ஒரு கைப்பிடி அளவு இதை வச்சுட்டு, இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுட்டு அதை ஒரு முடிச்சாக கட்டிக்கோங்க. இதற்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அடுத்து மகாலட்சுமி தாயார், முருகப்பெருமான் இவங்க எல்லாத்தையும் மனதார வேண்டிட்டு இந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க. இந்த மூன்று பொருட்களையும் ஒரு முடிச்சா கட்டி பணம் வைக்கும் இடத்துல, நம்ம வீட்டில் வந்து பணமே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரவே வராது. அது மட்டும் இல்லை, அடமானத்தில் நகைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அந்த நகைகளை சீக்கிரமாக மீட்டெடுக்கிறதுக்கான வழிகள் உருவாகும். இந்த மூன்று கிரகங்களோட சேர்க்கை இது ஒன்றா இருக்கும்போது கட்டாயம் உங்கள் வீட்டில் அந்த கடன் அப்படின்றது இருக்காது. அடமானம் வைத்த நகைகள் மறுபடியும் உங்ககிட்டயே வந்துடும், பண பிரச்சனை இருக்காது. மகாலட்சுமி கடாட்சம் நல்ல நிரம்பி வழியும். அது மட்டும் இல்லை, சந்திர பகவானுடைய அருளும் thaipoosam சேர்ந்து வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானுடைய அருளும் செவ்வாய் பகவானுடைய அருளும் குருவோட அருளும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய இந்த தானியத்தை கட்டாயம் ஒன்றாக சேர்த்து வைங்க. ஜாதக கட்டத்திலே இந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே சரி, அது வந்து சீக்கிரமாகவே சரியாயிடும். இந்த கடன் தொல்லையிலேருந்து நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி நீங்கள் தானம் கொடுங்க. வாய்ப்பு இருக்கவங்க கொடுங்க. நம்மளே கொஞ்சம் ஏழ்மை நிலையில தான் இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த மூன்று விஷயங்களை ஒன்றாக சேர்த்து பீரோவில் மறைச்சி வச்சாவே போதும், உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். அதோடு இதை எப்போ மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே இருக்கட்டும், அதில் வந்து ரொம்ப கெட்டு போகாத தானியங்கள். ஸோ ஒரு ஒரு ஆறு மாதம் இல்லை மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் அதில் சிறு சிறு வண்டுகள் வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் கிட்ட நெருங்கி இருக்க பௌர்ணமி நாட்களில், ஸோ ஒரு மூன்று மாதம் கழித்து ஒரு பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமியில் நீங்கள் இதை மாற்றலாம். இல்லை இதை ஒரே ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு மூன்று மாதத்துக்கு அப்புறம் இதை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். ஸோ நல்ல ஒரு மாற்றம் வருது அப்படின்ற பட்சத்தில் திரும்ப திரும்ப ஒரு மூன்று மாதம் ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை இதே மாதிரி ஒரு முடிச்சை தயார் பண்ணி பணம் வைக்கும் இடத்துல பீரோவில் வைங்க. இந்த thaipoosam அன்று, அதாவது இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. ஸோ பௌர்ணமி ப்ளஸ் thaipoosam வியாழக்கிழமை, இந்த ஒரு அரிய நாளை தவற விடாதீங்க. அனைவரோட அருளும் உங்களுக்கு கிடைக்கணும். நல்ல ஒரு நாள், நல்ல நேரமாக பார்த்து, ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரங்கள் பார்த்து இரவு பதினோரு மணிக்குள்ளே எப்போ வேணால் அதை நீங்கள் செய்யலாம். செஞ்சு உங்களுடைய இடத்துல வச்சுருங்க. அடுத்து எப்போல்லாம் நீங்கள் ஊதுவத்தி காட்டுறீங்களோ அப்போ அந்த முடிச்சுக்கு ஒரு ஊதுவத்தி மட்டும் காட்டுங்க, அதுவே போதுமானது. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.